அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. delhi யில ஐம்பது கிலோ pseudoephedrine அப்படிங்கிற ஒரு போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்துல போதைப் பொருள் கடத்தல்ல தமிழ்நாட்டை சேர்ந்த மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த ஆபரேஷன் எப்படி நடந்தது, போதைப் பொருளை கடத்தி வந்த அந்த மூன்று பேர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. அது பற்றி தான் நம்ம இப்போ விரிவா பார்க்க போறோம். வெளிநாடுகள்ல இருந்து சட்டவிரோதமா போதைப் பொருள் கடத்தக்கூடிய கும்பலை பிடிக்கிறதுக்கு நாடு முழுவதும் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில ஈடுபட்டுட்டு தான் இருக்காங்க. குறிப்பா வெளிநாடுகள்ல இருந்து நூதன முறையில அடிக்கடி போதைப் பொருட்கள் எல்லாம் கடத்தப்படுறத நம்ம அவ்வப்போது செய்திகள்ல பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட பார்த்தீங்கன்னா சென்னை விமான நிலையத்துல பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிருக்கக்கூடிய போதைப் பொருள் பிடிபட்டது. இந்தோனேஷியா நாட்டை சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான அகமது இன்ட்ரீஸ் அப்படிங்கிற ஒருத்தர் சுற்றுலா விசாவில் லாவோஸ் நாட்டில இருந்து சிங்கப்பூருக்கு போயிட்டு அங்கிருந்து சென்னைக்கு வந்திருக்காரு. அவருடைய நடவடிக்கைகள்ல சந்தேகம் இருந்ததன் காரணமாக தான் மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் அவரை தீவிரமா விசாரிச்சிருக்காங்க. அப்போது அவர்கிட்ட பதினைந்து கிலோ கொகைன் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. இப்போதெல்லாம் சினிமாவில் வர்ற காட்சிகளையே மிஞ்சக்கூடிய அளவுக்கு போதைப் பொருள் கடத்தல் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் delhi யில ஐம்பது கிலோ எடை இருக்கக்கூடிய pseudoephedrine அந்த போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இந்த போதைப் பொருளை வெளிநாட்டுக்கு உணவுப் பொருட்கள் அப்படிங்கிற மாதிரி ஆஹ் சொல்லி பொய் சொல்லி கடத்த திட்டமிட்டு இருக்காங்க. இது தொடர்பா மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த மூன்று பேரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. இந்த தகவலை போதைப் பொருள் தடுப்பு பிரிவான N C B தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பா அந்த பிடிப்பட்ட மூன்று பேர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில பல திடுக்கிடும் தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருக்கு. விசாரணையில கிடைத்த தகவல்கள் அடிப்படையில தான் அடுத்த கட்ட விசாரணையை N C B அதிகாரிகள் தொடங்கியிருக்காங்க. இதனுடைய பின்னணியில ஒரு மிகப்பெரிய கேங்கே இருக்கிறதா சொல்லப்படுது. இதனாலேயே அந்த கைது செய்யப்பட்ட மூன்று பேருடைய போட்டோவை இதுவரைக்கும் அதிகாரிகள் வெளியிடவே இல்லை. அவங்க பற்றின தகவல்களும் வெளியாகல. இதற்கிடையே தான் அந்த கேங் எப்படி சிக்கினாங்க அப்படிங்கிறத பற்றின சில தகவல்களும் கூட வெளியாகி இருக்கு. N C B போதைப் பொருள் கடத்தலை தடுத்தது மட்டும் இல்லாம delhi யில அந்த கேங்கோட குடோனுக்கே போயிட்டு அங்கிருந்து தான் அந்த மூன்று பேரை கைது பண்ணியிருக்காங்க. உணவுப் பொருட்கள் அப்படிங்கிற பெயர்ல அந்த போதைப் பொருட்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்பப்படுறது அப்போதுதான் தெரிய வந்திருக்கு. இதுவரைக்கும் மூன்று பேரை கைது செஞ்சிருக்கக்கூடிய போலீசார் நான்காவது ஒரு நபரையும் தேடிட்டு இருக்காங்க. அவர் வந்து தலைமறைவா இருக்காரு. தலைமறைவா இருக்கக்கூடிய அந்த நபர் யார் அப்படின்னா தமிழ் சினிமாவோட தயாரிப்பாளர் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கு. அந்த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் தான் இந்த கடத்தல் கும்பலோட மூளையாகவே செயல்பட்டிருக்காரு. இதனை அடுத்து போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் சென்னை மண்டல அதிகாரிகளோடு சேர்ந்து தீவிர விசாரணையை வந்து மேற்கொண்டாங்க. அப்போதுதான் திரைப்பட தயாரிப்பாளர் jaffer sadiq அப்படிங்கிற ஒருத்தர் தான் கடந்த மூன்று வருஷமா போதைப் பொருள் கடத்தல் தலைவனா செயல்பட்டு வர்றாரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு.
தற்போது நடந்திருக்கும் போதைப் பொருள் கடத்தலில் மூளையாக செயல்பட்டவர் jaffer sadiq. சினிமா திரைப்பட தயாரிப்பாளராகவும் திமுக சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளராகவும் இருக்கிறார். சலீம் என்பவரும் அரசியல் பிரமுகராய் இருந்து வர்றார். மற்றொருவருடைய பெயர் மைதீன். இவர் திரைப்பட நடிகராய் இருக்கார். இவர்களிடம் நடத்தப்பட்ட தொடர் விசாரணையில மேலும் சிலருக்கு தொடர்பு இருக்கலாம் அப்படின்னுட்டு போலீசார் சந்தேகிக்கிறாங்க. இந்த நிலையில தான் ஜாஃபர் சாதிக்க திமுக கட்சியிலிருந்தே நீக்கி இருக்கு. கட்சியின் கட்டுப்பாட்டை மீறியும் கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையிலும் செயல்பட்டு வந்ததுனால அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக்க நிரந்தரமா நீக்கி திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் உத்தரவிட்டிருந்தார். இந்த விவகாரத்துல தொடர்புடைய அனைவரையும் அரசு உடனே கண்டறிந்து கடுமையான நடவடிக்கையை எடுக்க வேண்டும்னு எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்களும் வலியுறுத்தி வர்றாங்க. இதனிடையே குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய ஜாஃபர் கயல் ஆனந்தி நடிப்புல உருவாகியுள்ள மங்கை, அமீர் இயக்கத்துல உருவாகி வரும் இறைவன் மிக பெரியவன் உள்ளிட்ட படங்களின் தயாரிப்பாளர் என்பதும் தெரிய வந்திருக்கு. இதனால சோசியல் மீடியாக்கள்ல பல விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டுக்கிட்டு வருது. இதற்கு இயக்குனர் அமீர் தெளிவான விளக்கத்தோடு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடந்த இரண்டு நாட்களாக எனது இறைவன் மிக பெரியவன் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் ஜாஃபர் அவர்கள் குறித்து வரும் செய்திகள் அனைத்தும் எனக்கு அதிர்ச்சியை கொடுக்கிறது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இறைவன் மிக பெரியவன் திரைப்படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் இருந்தபோது திடீரென படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டு விட்டது. ஏன் படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டது, என்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை ஊடகங்கள் வாயிலாகவே நான் தெரிந்து கொண்டேன். உண்மை எதுவென்று இப்போது வரைக்கும் எனக்கு தெரியவில்லை. எதுவாக இருந்தாலும் செய்திகளில் வரும் குற்றச்சாட்டுகளில் உண்மை இருக்குமே ஆனால் அது கண்டிக்கப்பட வேண்டியதும் தண்டிக்கப்பட வேண்டியதும் தான். முழு விவரங்கள் தெரிந்த பிறகு விரைவில் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினரை சந்திக்கிறேன் அப்படின்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இந்த நிலையில jaffer sadiq Delhi போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அலுவலகத்துல நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும்னு கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி மயிலாப்பூர் சாந்தோம் பகுதி அருணாச்சலம் தெருவில் இருக்கக்கூடிய jaffer sadiq வீட்டுல delhi போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் சம்மன் ஒட்டியிருக்காங்க. இதனால புரசைவாக்கத்துல இருக்கிற ஜாஃபர் சாதிக்கின் தயாரிப்பு நிறுவன அலுவலகத்திலும் சம்மன் ஒட்டப்பட்டதாக கூறப்படுது. அந்த சம்மன்ல delhi அலுவலகத்துல இருபத்தி ஆறாம் தேதி ஆஜராக வேண்டும் அப்படின்னு அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா jaffer sadiq ஆஜராகல, தலைமறைவாதான் இருக்காரு. இதனை அடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து delhi போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் விரைவில் முடிவெடுக்க உள்ளதா தெரிவிக்கப்பட்டிருக்கு.
Jaffer Sadiq Ramanathapuram மாவட்டம் கமுதியை சேர்ந்தவர். முப்பத்தி ஆறு வயதாகுது. இவர் சென்னை புரசைவாக்கத்துல விடுதியை நடத்திக்கிட்டு இருக்காரு. பிரபல அசைவ ஹோட்டல் ஒன்றின் புரசைவாக்கம் கிளையையும் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காரு. அரசியல் மூலமா பலருடன் நெருக்கமாகவும் இருந்திருக்காரு. அதற்கு பிறகுதான் திரைப்படங்கள் தயாரிக்கக்கூடிய பணியிலும் இறங்கியிருக்காரு அப்படிங்கிறதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இந்த போதைப்பொருள் நெட்வொர்க் பத்தி முதல்ல நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா போலீஸ் அதிகாரிகள் கிட்ட இருந்து தான் N C B அதிகாரிகளுக்கே வந்து தகவலே கிடைச்சிருக்கு. அதற்கு பிறகு நடத்தப்பட்ட ஒரு சீக்ரெட் ஆப்ரேஷன்ல தான் சுமார் ஐம்பது கிலோ pseudoephedrine கைப்பற்றப்பட்டிருக்கு. இந்த pseudoephedrine வைத்து தான் போதைப் பொருட்களை தயாரிக்கிறாங்க. கடந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மேற்கு delhi யில இருக்கிற பாஞ்சாய் அப்படிங்கிற ஒரு இடத்துல தாராப்பூர் பகுதியில ஒரு குடோன்ல இருந்து அந்த கேங் வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதிரடியா அந்த குடோனுக்குள் நுழைந்த போலீசார் ஹெல்த் மிக்ஸ் பவுடரோட அந்த pseudoephedrine வேதிப்பொருளை வந்து கடத்த முயற்சி பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நேரடியாக பார்த்துட்டு அந்த மூன்று பேரையும் அப்போதே கைது பண்ணிட்டாங்க. அவங்க கிட்ட இருந்து தான் ஐம்பது கிலோ வேதிப்பொருட்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நான்கு மாதங்களா பக்காவா திட்டமிட்டு இந்த ரெய்டை N C B அதிகாரிகள் வெற்றிகரமா நடத்தி இருக்கிறதா அந்த அமைப்போட துணை இயக்குனர் ஜெனரல் ஞானேஸ்வர் சிங் வந்து தெரிவிச்சிருக்காரு. கையோடு pseudoephedrine அப்படின்னா என்ன அப்படிங்கிறது பற்றியும் கூட சில தகவல்களை சொல்லியிருக்காரு. மெத் எனப்படும் methamphetamine அந்த போதைப் பொருளை தயாரிக்கிறதுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான வேதிப்பொருளே இந்த pseudoephedrine தான். தேங்காய் பவுடர் கொண்டுட்டு போறது, ஹெல்த் மிக்ஸ் பேக்கெட் கொண்டுட்டு போறது அப்படிங்கிற மாதிரி தான் இதை மறைச்சு வச்சு நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கெல்லாம் வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டதா அந்த நாடுகளை சேர்ந்த சுங்கத்துறை அதிகாரிகள் கிட்ட இருந்து நம்ம இந்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவுக்கு வந்து தகவல் கிடைச்சிருக்கு. அமெரிக்க அதிகாரிகளும் கூட பார்த்தீங்கன்னா இது தொடர்பான கூடுதல் தகவல்களை கொடுத்திருக்காங்க. அதன்படிதான் இந்த ஆப்ரேஷன் வந்து நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலை வந்து அவர் சொல்லியிருக்காரு. இதுல சம்பந்தப்பட்டவங்களை பிடிக்கிறதுக்காக delhi police சிறப்பு பிரிவு மற்றும் N C B அதிகாரிகளோடு இணைந்து ஒரு ஜாயிண்ட் ஆப்ரேஷனா தான் வந்து இதை மேற்கொண்டிருக்காங்க. மெத் அல்லது கிறிஸ்டல் மெத் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போதைப் பொருளுக்கு பார்த்தீங்கன்னா உலக அளவில் கடுமையான டிமாண்ட் இருக்கிறதா சொல்லப்படுது. ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்துல ஒரு கிலோ அந்த மெத் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோருக்கு வந்து விற்கப்படலாம். சர்வதேச அளவில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள்ல இந்த மெத்தும் வந்து ஒன்று. ஒரு கிராம் மெத் பார்த்தீங்கன்னா சுமார் ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் கள்ள சந்தையில விற்கப்படுது. கடுகளவு இருக்கிற அந்த மெத் கிறிஸ்டல் அந்த போதை மாத்திரையை நாக்கில் வச்சுக்கிட்டோம்னா இருபத்தி நான்கு மணி நேரமும் வந்து போதை இறங்கவே இறங்காது அப்படின்னு சொல்லப்படுது. உலக அளவுல அனைத்து நாடுகளிலும் தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த போதைப் பொருளை சைக்கோட்ரோபிக் drug அப்படின்னு கூட அழைக்கிறாங்க. அப்படிப்பட்ட போதைப் பொருளை தான் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் கடத்தியிருக்காங்க. கடந்த மூணு வருஷத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து முறை அந்த போதைப் பொருளை சர்வதேச சந்தைகளுக்கு கடத்தியிருக்காங்க. சுமார் மூன்றாயிரத்து ஐநூறு கிலோ போதைப் பொருளுடைய மதிப்பு இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிப்பட்ட அந்த கடத்தல்காரர்களே வந்து சொல்லியிருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டே பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, கேரளா அந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மெத் போதைப் பொருளை கடத்தின கும்பல் வந்து பிடிப்பட்டாங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கூட இதே மாதிரி தான் சென்னை பெரம்பூர்ல அக்பர் அலி அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட இருந்து ஐம்பத்தி நான்கு கிலோ மெத் போதைப் பொருள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டது. இதை வைத்து பார்க்கும்போதே நாட்டுல போதைப் பொருள் நெட்வொர்க் எந்த அளவுக்கு இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத கண்கூடா தெரிந்து கொள்ள முடியுது. சரக்கு, கஞ்சா, புகையிலை இந்த வரிசையில இப்போது போதைப் பொருளும் பலருடைய வாழ்க்கையையும் பாழாக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை தடுக்கிறதுக்கு அரசு தான் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க பொதுமக்கள். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.